தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று முன்னூற்றி ஐம்பத்தி ஏழாம் பாடல். திருச்சிற்றம்பலம். அலர்ந்திருந்தான் என்றமரர் துதிப்ப குலந்தரும் கீழங்கி கோளுற நோக்கி சிவந்த பரமிது சென்று கதுவ உவந்த பெருவழி ஓடி வந்தானே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், அனைவரின் பிழைகளை மன்னித்து எங்கும் ஒளிமயமாகி வியாபித்து இருக்கும் சிவபெருமானை வானவர்கள் வணங்க அழுக்குகளை எல்லாம் எரித்து எதையும் தூய்மையாக்கும் அக்கினி தக்கன் யாகத்தில் கலந்து கொண்டு தூய்மை கெட்டதால் தன் குற்றம் நீங்க சிவனின் திருவடிகளை பற்றி கொள்ள சிவனும் அன்போடு அக்னிக்கு அருள் செய்ய ஓடி வந்தான் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.